Sri MF food cart engineering எங்கள் கம்பெனியோட பேர். தள்ளுவண்டியும் கியாஸ்க் பாக்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். என்ன கஸ்டமைசேஷனில் வேணுமோ அந்த கஸ்டமைசேஷனில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எங்கிட்ட பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஒரு சிம்பிளாக ஒரு கடையை நடத்தணும் அப்படிங்கிறவங்களுக்கு, ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஒரு சில்லி ஷாப்பு இந்த மாதிரி நடத்துகிறவங்களுக்கு அது ஓகே.
மார்னிங்ல டிஃபன் கடை, மதியத்தில் ஜூஸ் கடை, ஈவினிங்ல ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு பக்காவாக வந்து ரன் பண்ண முடியும்.
ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஷாப் கிடைக்காது. கிடைச்சாலும் அங்கே ரெண்ட் வைஸில் அட்வான்ஸு, இன்டீரியர் இதெல்லாம் பண்ணுறது கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். தள்ளுவண்டி பேசிக்காக கொண்டு போய் நம்ம இறக்கணும்னா ரன் பண்ணி, டிஃபன் ஷாப்னா மேக்ஸிமம் ஒரு தோசை, பரோட்டா, சப்பாத்தி போடுறதுக்கு ஒரு தோசை பிளேட்டு, ஒரு 6க்கு 3 சைஸில் 2 கொண்ட தோசைக்கல்ல ஒரு சிங்கிள் பர்னர் போட்டோம்னா பேசிக் ஸ்டார்ட் ஆகுது.
ஆமாம்
க்ளோசிங் மாடல்ஸுக்கும் ஓப்பன் மாடல்ஸும் என்ன ப்ராப்ளம், ஓப்பன் மாடல்னால் நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல அப்படியே வச்சுட்டு பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
இந்த க்ளோசிங் மாடல் போயிட்டோம்னா நீங்களே பொருளெல்லாம் வச்சுட்டு தேவையான பொருள் மட்டும் எடுத்துகிட்டு உள்ள சிலிண்டர் இருந்து எல்லாம் வச்சு லாக் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். கஸ்டமர்ஸை வந்துட்டு பீக்காக கொண்டு வரணும். உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் வைஸ்லையும், குவான்டிட்டி வைஸ்லையும், குவாலிட்டி வைஸ்லையும், ரேட் வைஸ்லையும் கொண்டு வரும்போது தான் ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் வருவாங்க.
இப்ப புரியுதா ஏன் இவ்வளவு கூட்டம் வருதுன்னு? ஒருத்தன் நினைச்சா தன் திறமையால ஒரு லேண்ட்மார்க்கே மாத்த முடியுன்றதுக்கு அது உதாரணம்.
பாப்கார்ன் ஷாப்புக்கு வேண்டி ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ சூப்பரா.
இந்த லைட்டிங்கு, லோகோ போர்டு இது எல்லாமே இதிலே செட் பண்ணி கொடுத்துருவோம். சிக்கன் ஷாப் வந்துட்டு இன்றைக்கி இருக்கிறதுல ரொம்பவுமே பீக்காக இருக்கிற ஒரு விஷயம். ஒரு மழை வர டைமில், வெயில் அடிக்கிற டைமில் நம்ம நின்று காஞ்சிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்க முடியாது இல்லையா? ஸோ இந்த மாதிரி ரூஃபிங் கீழே நம்ம நிற்கும் போது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு இருக்காது. வண்டி இல்லாமல் கியாஸ் டைப்லையும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
Welcome back to my channel mister ThandaSoru. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா கோயம்புத்தூர் வந்திருக்கோம். கோயம்புத்தூர் காந்திபுரம் பக்கத்தில் இருக்கிற கணபதி நியரில் இருக்கிற சங்கனூர் அப்படிங்கிற இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த லொக்கேஷன்லாம் பார்த்தா லாஸ்ட் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. MF engineering அப்படின்னு சொல்லிட்டு தள்ளு வண்டிலாம் வந்து பக்காவாக ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேருந்து ரெடி பண்ணி கொடுக்குற ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருந்தோம். லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு கம்மியாக போட்டு என்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதலாளியாக ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருக்கிற இளைஞர்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு தள்ளுவண்டியை ரெடி பண்ணி அழகாக நீங்கள் இருக்கிற இடத்துல செம்மையாக வந்து போட்டு சம்பாதிக்க முடியும். மார்னிங்கில் டிஃபன் கடை, மதியத்தில் ஜூஸ் கடை, ஈவினிங்கில் ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரன் பண்ண முடியும். இனிமேல் 20,000 ரூபாய் பட்ஜெட்லேருந்து அழகாக தள்ளுவண்டியில் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்காப்புல. ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக பக்கமாக வந்து டெலிவரி இருக்குது. டைரெக்டாக உள்ள போயிட்டு என்ன சைஸ்ல மாதிரியான மாடல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு கேட்கலாம். ஸோ தள்ளு வண்டி மட்டும் இல்லைங்க, கேஷ் டைப்லேயும் வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் Subscribe பண்ணலன்னா மறக்காமல் Subscribe பண்ணிடுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
உனக்கு தர்றது சோறு இல்லை தம்பி, information. Information is wealth.
Hi brother, வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர், நல்லா இருக்கு.
ஸோ எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஸோ புதுசாக வர வியூவர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனியோட டீட்டெயில்ஸு, அதுக்கு முன்னாடி உங்கள் நேம் அப்படி சொல்லிடுங்க பிரதர்.
ஓகே, நான் ஸ்ரீராம், கோயம்புத்தூரில் இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா Sri MF food cart engineering எங்கள் கம்பெனியோட பேர்.
Okay ஓகே.
நாங்கள் இதை வந்துட்டு ஒரு 5 இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது நம்ம இதில் என்ன ரெடி பண்ணிகிட்ருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு food cart Manufacturing, அதாவது தள்ளுவண்டியும் கியாஸ்க் பாக்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
இது நார்மல் தள்ளுவண்டினா தள்ளுவண்டி மாதிரி இல்லாமல் அவங்கவுங்களுக்கு என்னென்ன கஸ்டமைசேஷனில் வேணுமோ அந்த கஸ்டமைசேஷனில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இப்போ இதை வந்து வெளியூர்லேருந்து பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே ரெடி பண்ணி தருவீங்களா?
தாராளமாக இப்போ தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம. அது இல்லாமல் வந்துட்டு பெங்களூர், கர்நாடகா அந்த லைன் எல்லாமே கொண்டு வந்து கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
ம் ம்
அதர் ஸ்டேட்ஸ்லாம் பிளான் பண்ணிகிட்ருக்கோம். ஃப்யூச்சரில் அதுவும் நடக்கும்.
ஸோ இப்போ தள்ளுவண்டிங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்து மினிமம் என்ன ரேஞ்சிலேருந்து வந்து ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ?
பேசிக் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000லேருந்து ஸ்டார்டிங் கொண்டு வந்துட்ருக்கோம்.
30,000லேருந்தே கிடைக்கும்.
ஆமாம், ஒரு 30,000லேருந்து ஸ்டார்டிங்கு.
ம்
30,000னா நம்ம ஒரு ஹை ரேஞ்சுக்குலாம் எதுக்கும் போய்க்க வேண்டியதில்லை.
ம்
பேசிக் என்கிட்ட பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஒரு சிம்பிளாக ஒரு கடையை நடத்தணும் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு 30,000 ஒரு ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஒரு சில்லி ஷாப்பு இந்த மாதிரி நடத்துகிறவங்களுக்கு அது ஓகேமான ஓகே.
ம் ஸோ இப்போ நம்ம தனியாக போய் செப்பரேட்டாக வாடகை கொடுத்து ஒரு இடத்துல போய் இருக்கிறத அழகாக நம்ம thallu vandi இதேமாரி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா அழகாக வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், என்ன பிரச்சனைன்னா இன்றைக்கி வந்துட்டு ஒரு பீக்கான இடத்துல ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு ஷாப் கிடைக்காது.
ம்
ஷாப் கிடைச்சாலும் அங்கே ரெண்ட் வைஸில் அட்வான்ஸு, இன்டீரியர் இதெல்லாம் பண்ணுறது கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும்.
கண்டிப்பாக.
அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு thallu vandi பேசிக்காக கொண்டு போய் நம்ம இறக்கணும்னா ரன் பண்ணிக்கலாம். இதுலேயும் நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது. பட் ஒர்க்குனாலே, அதாவது பிஸ்னஸ்னாலே ஒரு காம்ப்ளிகேஷன் இருக்க தான் செய்யும் இல்லையா?
மினிமம் முதலீடுல வந்து பார்த்தீங்கன்னா ஹை ப்ராஃபிட் வந்து இது பண்ண முடியும். ஸோ இப்போ thallu vandi அப்படிங்கிற பட்சத்தில் எத்தனை நாளில் ப்ரோ வந்து டெலிவரி பண்ணுவீங்க?
பிரதர் மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 10 to 15 days already நம்ம கொடுத்துட்ருந்தோம்.
ம்
இப்போ என்னென்னா பிஸ்னஸ் கொஞ்சம் பீக்காக இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு 20 to 25 days நம்மளுக்கு ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்
நம்மளுக்குலாம் ரொம்ப
பிஃபோராக வந்து நம்ம புக் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி கஸ்டமர்ஸ் வந்து எப்படிலாம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க?
ஆமாம். மேக்ஸிமம் இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கான்டாக்ட் நம்பரை வந்துட்டு கீழே கொடுத்துர்லாம்.
ம்
8608223364, 8610250200.
ம்
நான் இப்போ சென்னையில் இருக்கேன். ஸோ வந்துட்டு உங்களை வந்துட்டு நேரடியாக பார்க்கணுமானா நேரடியாக பார்க்க வேண்டிய அவசியம்லாம் கிடையாது.
ம்
பேசிக்காக நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மாடல்ஸ்லாம் சென்ட் பண்ணுவேன்.
ம்
உங்களுக்கு என்ன கஸ்டமைசேஷன் வேணும், நீங்கள் என்ன கடை ஓப்பன் பண்ண போகிறீங்க, அதுக்குண்டான டீட்டெயில்ஸ்லாம் என்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு கிளியராக ஒரு ஐடியா தருவேன். இந்த பட்ஜெட்டில் இதெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஐடியாஸ்லாம் கொடுத்துருவேன்.
ம்
ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரு சின்ன அட்வான்ஸ் மட்டும் எனக்கு பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் 5,000லேருந்து ஒரு 10,000க்குள்ளார பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா வண்டி வேலை முடிச்சக்கப்புறம் நீங்கள் இங்கே கம்பெனி விசிட் பண்ணி வண்டியை பார்த்து செக் பண்ணி பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா இங்கேருந்து நம்ம லோடு ஏற்றி கொடுத்துருவோம்.
ம்
இப்போ மேக்ஸிமம் கோயம்புத்தூர்னா நம்ம ஃப்ரீயாக டெலிவரி கொடுத்துர்லாம், ஃப்ரீ டெலிவரி.
ஓ, கோயம்புத்தூர்னா ஃப்ரீ டெலிவரி இப்போ.
இப்போ ஏதாவது வெளியூர்லாம் போகிற மாதிரி இருந்தால் ஈரோடு, சேலம் இந்த மாதிரி லைன்லாம் இருந்துச்சுன்னா ஒரு 3,500லேருந்து 5,000க்குள்ளே டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வந்துடும். இதே நம்ம சென்னைக்கு இந்த லைனில் கொண்டு வர மாதிரி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5,000 to 7,000க்குள்ளார டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் கொண்டு வர மாதிரி.
ஸோ இப்போ வந்து கஸ்டமர்ஸ் வந்து இப்போ thallu vandi வந்து நம்மள்ட்ட வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிட்டாங்க. சப்போஸ் ஏதாவது சர்வீஸ் பண்ணணும், ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அதை எப்படி ப்ரோ மேனேஜ் பண்ணுறீங்க?
இதில் மேக்ஸிமம் ஆட் ஆன் பண்ணுறதுங்கிறது பெருசாக எதுவும் கிடையாது. ஃபஸ்ட்டே கஸ்டமர் கேட்டு தான் நம்ம பண்ணுறது.
ம்
அதுக்குள்ளாரியே பண்ணிட்டா நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாமல் வேறு ஏதாவது சர்வீஸ் ப்ராப்ளம் வருது, உங்களுக்கு கேஸ் லைன் ப்ராப்ளம் வருது, அந்த மாதிரி இருக்கிற மாதிரி தான் நம்மளே சார்ட் அவுட் பண்ணி கொடுத்துருவோம் நம்ம.
ம் இப்போ thallu vandi அப்படிங்கிறப்ப நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து புரோட்டா போடுறது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவர்மா சம்திங் நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இதுக்குள்ளே ஆட் பண்ண முடியுமா?
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நான் ரேட் ஓரியன்டாக உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக சொல்லிடுறேன்.
ம்
இப்போது நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 30,000லேருந்து 1.5 lakhs வரைக்கும் கூட நம்ம thallu vandi பண்ணலாம். தள்ளுவண்டியில் என்னப்பா இவ்வளோ பண்ணலாமான்னா பண்ணுறது எல்லாமே இருக்குது. ஒரு 30,000 பேசிக் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு டபுள் பர்னர் கொடுத்தாலே ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் சில்லி ஷாப்புக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்ம ரன் பண்ணிக்கலாம்.
சூப்பரா. ம்
இதுக்கு அடுத்தது நான் என்னென்ன பண்ணுவேன்னா டிஃபன் ஷாப்பு கொண்டு வரலாம். டிஃபன் ஷாப்னால் மேக்ஸிமம் ஒரு தோசை, பரோட்டா, சப்பாத்தி போடுறதுக்கு ஒரு தோசை பிளேட்டு ஒரு 6க்கு 3 சைஸில் 2 கொண்ட தோசைக்கல்ல ஒரு சிங்கிள் பர்னர் போட்டோம்னா ஒரு 40,000லேருந்து பேசிக் ஸ்டார்ட் ஆகுது.
ம் ஆமாம். ம் ம்
இதுக்கு அடுத்த ரேஞ்ச் 50,000. இந்த 50,000ல் எதுக்கு போகணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 8க்கு 4 சைஸ். எனக்கு ஸ்பேஸ் பத்துறது கிடையாது. ஸோ 8க்கு 4 சைஸில் போய்க்கிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் இருந்துச்சுன்னா அந்த 8க்கு மேலே கொண்டு போயிடலாம். இதுக்கு அடுத்து ஒரு 60, 65 வரலாம் பார்த்தீங்கன்னா க்ளோசிங் மாடல்ஸ்.
ஓகே.
இந்த க்ளோசிங் மாடல்ஸுக்கும் ஓப்பன் மாடல்ஸும் என்ன ப்ராப்ளம், ஓப்பன் மாடல்னால் நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல அப்படியே வச்சுட்டு பொருளெல்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம்,
இந்த க்ளோசிங் மாடல் போயிட்டோம்னா நீங்களே பொருளெல்லாம் வச்சுட்டு தேவையான பொருள் மட்டும் எடுத்துகிட்டு உள்ள சிலிண்டர் இருந்து எல்லாம் வச்சு லாக் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்கும். இது ஆமாம், இது மெட்டீரியலுக்கு கொஞ்சம் காஸ்ட் வைஸில் வரதுனால 65லேருந்து நம்மளுக்கு ஸ்டார்டிங் வருது.
அழகாக நம்ம லாக் பண்ணிடலாம். ம்.
இதுக்கு அடுத்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 75. நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ ஷவர்மா மிஷின் வித் BBQ இதெல்லாம் இன்பில்ட்டாகவே எல்லாமே பண்ணி கொடுத்துறோம். ஆல்ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ ஓ ஓகே.
நம்ம கஸ்டமர்ஸ் எடுத்துகிட்டு தான் இருக்காங்க நம்மக்கிட்ட. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்தந்த ஒரு குறிப்பிட்ட மெட்டீரியல் காஸ்ட்டுக்கு தகுந்தாப்புல ரேட் வைஸில் அதிகமாகும். எல்லாமே என்னால் 30,000 ரூபாய்க்கு கொண்டு வந்து தர முடியாது. 30லேருந்து 50 யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னா என்கிட்ட பெருசாக இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இல்லை, நான் பெருசாக கடனும் வாங்க முடியாது. ஒரு கடை ரன் பண்ணுவேன் நான். ஸோ அது பேசிக்காக இருக்கிற எல்லாத்துமே நம்ம அந்த ரேஞ்சுக்குள்ளார கொண்டு வந்து கொடுத்துடலாம்.
ஸோ அந்த ரேஞ்சுக்குள்ளேயே நம்ம வந்து பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ தள்ளுவண்டிங்கிற பட்சத்தில் ஸ்டாண்டர்டாக தான் வைக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் இல்லை, நம்ம தள்ளிக்கிட்டே போகிற மாதிரி அவங்க இடத்துலயே போயிட்டு வச்சுக்கிற மாதிரி அப்பப்போ நம்ம வந்து மாற்றிக்கலாம். அதே மாதிரி பண்ணலாம்ல.
மேக்ஸிமம் thallu vandi ரெடி பண்ணுறதே அதுக்கு வேண்டி தான். என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல நீங்கள் கடை போடுறீங்க அப்படின்னீங்கன்னா அங்கே இருக்கும் பட்சத்தில் உங்கள் கஸ்டமர் வந்துட்டு ரெகுலர் கஸ்டமர்ஸ் ஆவாங்க.
ம் ம்
நீங்கள் ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு நாள் நீங்கள் மாற்றிட்டு இருக்கீங்க, வார வாரம் இங்கே செட் ஆகல அங்கே செட் ஆகல மாற்றிட்டு இருந்தால் உங்களுக்கு பிஸ்னஸ் எங்கேயுமே செட் ஆகாது.
ம்
ஒரு இடத்துல மேக்ஸிமம் ஒரு 3 months வச்சு அந்த கடையை ரன் பண்ணி கஸ்டமர்ஸை வந்துட்டு பீக்காக கொண்டு வரணும். உங்களுக்கு கஸ்டமர்ஸ் வந்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் வைஸ்லையும் குவான்டிட்டி வைஸ்லையும் குவாலிட்டி வைஸ்லையும் ரேட் வைஸ்லையும் கொண்டு வரும்போது தான் ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் வருவாங்க. என்றைக்குமே வந்துட்டு வந்துட்டு போகிற கஸ்டமர்ஸ் வந்துட்டு கம்மியாக தான் இருப்பாங்க. இந்த ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் தான் உங்களுக்கு வந்துட்டு சேல்ஸுங்கிறது வந்துட்டு அதிகமாக தரும். ஸோ ஒரே இடத்துல இருந்து பண்ணுறது பெஸ்ட்டு. இல்லை என்னால் மூவ் பண்ணணுன்னாலும் நீங்கள் தாராளமாக மூவ் பண்ணிக்கலாம். நீங்கள்
இப்போ வந்து சீசனாக இருக்குல்ல பிரதர், இப்போ வந்து ஐஸ்கிரீம் ஷாப் மாதிரி இல்லை வந்து ஜூஸர் ஷாப் மாதிரிலாம் கேட்பாங்க. இப்போ அதெல்லாம் வந்து எத்தனை நாளில் வரும்? அதுக்கான ப்ரொசீஜர் எதுவும் இருக்கா? அது
இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரீசர் ஒர்க்கு இதெல்லாம் வச்சு தள்ளுவண்டியில் நாங்கள் செய்கிறது கிடையாது.
ம்
இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரூட் ஷாப்புக்கு ஜூஸ் ஷாப்புக்கு எல்லாமே ஜென்செட் லைன்லேருந்து எல்லாமே எடுத்து நம்ம அதை ரெடி பண்ணி கொடுத்துட்றோம்.
ம்
மெயினான விஷயம் என்னென்னா கஸ்டமைசேஷன்.
ம்
எனக்கு இதுதான் வேணும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லும் பட்சத்தில் உங்களுக்கு இது பண்ணலாம் பண்ண வேணாங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுவேன். இல்லை நான் ஆல்ரெடி நான் கடை ரன் பண்ணிகிட்டு இருக்கேன், அதெல்லாம் பழசாயிருச்சு, நீங்கள் கொஞ்சம் புதுசாக கொஞ்சம் அட்வான்ஸாக ரெடி பண்ணி கொடுங்கனாலும் அந்த மாதிரி இருக்கும். நீங்கள் இப்போ நம்ம கம்பெனிலேருந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கிற, அதாவது நாங்கள் இதுக்கு முன்னாடி கஸ்டமர்ஸ் கொடுத்த டெலிவரி ப்ராடக்ட்ஸ்லாம் உங்களுக்கு வந்துட்டு ஃபோட்டோஸ்லாம் காமிக்கிறேன் நான்.
ஓகே
பாருங்கள், பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிளியரிட்டியாக கிடைக்கும் உங்களுக்கு.
பிரதர், அடுத்தடுத்த டெலிவரிக்காக ஏகப்பட்ட thallu vandi வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ ஹப் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல் லைட்டிங்லாம் ஃபிட் பண்ணி வச்சிருக்கீங்களே. ஓகே, இப்போ பேசிக் என்ன சைஸ்லேருந்து என்ன ப்ரைஸ்லேருந்து கொடுத்துட்ருக்கீங்க ப்ரோ?
ஓகேங்க பிரதர். இப்போ நம்ம இது இங்கே ரெடி ஆகிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு டெலிவரி கொடுக்கறதுக்கு வேண்டி ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓகே.
நான் சொன்னது என்னென்னா மேக்ஸிமம் 10 to 15 டேஸ்ன்னு கொடுக்கும்போது எங்களுக்கு குவான்டிட்டி வைஸில் கம்மியாக இருந்துச்சு ஜாபெல்லாம்.
ம்
இப்போ ஜாப் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்டென்ஷன் டைம் கொடுத்துட்டு தான் இருக்கோம் நம்மளுக்கு.
இதை தாண்டி எனக்கு வந்துட்டு கஸ்டமர்ஸ் கொஞ்சம் எமர்ஜென்சி ஏதாவது பார்த்து பண்ணி கொடுங்கிறவங்களுக்கு நம்ம எவ்வளோ சீக்கிரமாக பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம சைஸ் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 4 × 2 ஃபீட்டில் பேசிக்லேருந்து கொண்டு வரலாம்.
ஓகே. 4 into 2லேருந்து.
இது 2ல் இது 20,000லேருந்து கூட பண்ணலாம்.
ம்.
இது ஓப்பன் டைப்பில் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு 20,000லேருந்து பண்ணலாம். இங்கே இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா 4க்கு 2 தான் சைஸு.
ஓ, 4க்கு 2 தான் சைஸே இது.
ஆமாங்க, இது வந்துட்டு ஒரு பாப்கார்ன் ஷாப்புக்கு வேண்டி ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
ஓ, சூப்பர்.
இந்த லைட்டிங்கு, லோகோ போர்டு இது எல்லாமே இதிலே செட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓ, எல்லாமே நீங்களே ரெடி பண்ணி டிசைன் முத கொண்டு எல்லாமே நீங்கள்.
இங்கேயே எல்லாமே டிசைனிங் பண்ணி உங்களுக்கு ப்ரூஃப் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஓகேனதுக்கப்புறம் இங்கே பிரிண்டிங் பண்ணி யூவி பிரிண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை லேமினேஷன் பிரிண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே ரெடி பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
நம்ம
ஓ, இதுக்காக நம்ம தனியாக செப்பரேட்டாக ஒரு இடத்துக்கு போக தேவையில்ல.
மெயினான விஷயம் என்னென்னா அதுதான். என்னென்னா நம்மகிட்ட வண்டி எடுக்கும்போது நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு அங்கே போயிட்டு ஒன்று பண்ணணும், இங்கே போயிட்டு ஒன்று பண்ணணும், எலக்ட்ரிஷியன் ஒரு இடத்துல பண்ணணுங்கிற அலைய வேணாம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி இதெல்லாம் பண்ணி கொடுத்துருந்தோம்.
ஓ, கண்டிப்பாக. ம்.
என்னப்பா?
ஓ, எல்லாமே வந்து பக்காவாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கீங்க. ஓகே, செம்ம.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ம்.
நெக்ஸ்ட்டு சைஸ் பார்த்தீங்கன்னா 6 × 3 ஃபீட்டு. இந்த 30,000 பட்ஜெட் சொன்னது பார்த்தீங்கன்னா 6 × 3 ஃபீட் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த 6 × 3ல் ஒரு டபுள் பர்னர் ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 30,000லேருந்து வரும்.
ம். ம். ஓ, 30,000லேருந்து.
அந்த ஃபோட்டோஸும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் நான்.
ம்.
செகண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி டிஃபன் ஷாப்புக்கு வித் தோசை பிளேட்ஸ் இதெல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிற வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரைட் சிக்கன்ஸு, இந்த KFC fried chickens.
ம்.
இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஷாப் ஓப்பன் பண்ணுறாங்க.
ஆமாம்.
இந்த ஃப்ரைட் சிக்கன்ஸ் ஷாப் வந்துட்டு இன்றைக்கி இருக்கிறதுல ரொம்பவுமே பீக்காக இருக்கிற ஒரு விஷயம் அது.
ம்.
அதுக்கு வேண்டி ரெடி பண்ணியிருக்கோம். பட் ஆனால் இதுக்கு காஸ்ட் வைஸில் கொஞ்சம் அதிகம் தான். ஏன் அதிகம்னு கேட்டிங்கன்னா இதுக்கு உண்டான பிராண்டிங், அதாவது வந்துட்டு நாங்கள் ஒரு 60,000 வண்டி ரெடி பண்ணுறோம்னா ஒரு 60,000 பிராண்டிங்க்கு மட்டுமே செலவாகுது.
அதுக்கு மட்டுமே வந்து செலவாகும்.
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நார்மலாக ஒரு ஷாப் வெளியே நின்றுட்டு இருக்கும்போது எப்பவும் பார்க்குற தள்ளு வண்டியாக இருக்கும்.
ம். ஆமாம்.
அதே தள்ளு வண்டி பார்க்குறக்கு லுக் வைஸில் இருக்கும்போது எங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத ஒரு ட்ரை பண்ணி பார்க்குறதுக்கு உங்களுக்கே ஒரு ஆசை இருக்கும்.
ஸோ தூரத்துலேருந்து நம்ம பார்க்குறப்போ ஒரு அட்ராக்ஷன் வேணும், ரெகுலராக போகிற மாதிரி ஒரு அட்ராக்ஷன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ ஃபஸ்ட்டு என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நீங்கள் அந்த கடையில் என்ன இருக்குன்னு போய் நின்று ட்ரை பண்ணி பார்ப்பீங்க.
ம்.
அது நல்லாயிருக்கும் பட்சத்தில் நீங்கள் ட்ரை பண்ணுவீங்க. அது இன்னும் நல்லா இருக்குங்கிற பட்சத்தில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெஃபர் பண்ணுவீங்க, உங்கள் ஃபேமிலிஸ்க்கு வாங்கி தருவீங்க.
ம்.
இப்படி தான் ஒரு பிஸ்னஸ் வந்துட்டு க்ரோத் ஆகிறது.
ஒருத்தன் நினைச்சா தன் திறமையால ஒரு லேண்ட்மார்க்கே மாத்த முடியுன்றதுக்கு அது உதாரணம்.
ம்.
தள்ளுவண்டின்னா கஷ்டங்கள் நிறைய இருக்க தான் செய்யுது.
ம்.
ஸோ பட் ஆனால் வந்துட்டு இதில் லாபம் பார்க்குறவங்களும் எனக்கு நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர்த்தோட வாழ்வாதாரத்தை தூக்கி கொடுக்குறதும் இந்த தள்ளுவண்டி தான்.
கண்டிப்பாக லாஸ்ட்டே சொல்லியிருக்கீங்க, அந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கறதுக்கு இது இந்த thallu vandi இது ரொம்ப ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. ஏன்னா மாதம் மாதம் வாடகை கொடுக்கறது, கரண்ட் பில்லு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமாக போயிட்டுருக்கோம். இதில் அழகாக நம்ம வந்து யாருக்குமே கொடுக்க தேவையில்லை, நம்மளே முதலாளியாக இருந்துட்டு போயிடலாம்.
கண்டிப்பாக.
ஸோ ஓகே பிரதர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ என்னென்ன மெட்டீரியல்லாம் இதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல்ஸ் பார்த்தீங்கன்னா எம்எஸ் அந்த எஸ்எஸ் இந்த ரெண்டு கிரேடில் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம.
ஓகே.
எம்எஸ்ங்கிறது தகரம் நார்மலாக பெயிண்டிங் அடிக்கிறது. இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு லைஃப் வரும்போது பார்த்தீங்கன்னா ரஸ்டிங் ப்ராப்ளம், ஃபேடிங் ப்ராப்ளம் இதெல்லாமே வர ஆரம்பிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
எஸ்எஸ்ல போயிட்டிங்கன்னா கொஞ்சம் ஹைஜீனிக்காக இருக்கும். ஃபுட் கிரேட் மெட்டீரியலில் போட்டு நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நாங்கள்.
ம்.
அந்த எஸ்எஸ்லாம் கொஞ்சம் காஸ்ட்லி தான். பட் ஆனால் நம்மளுக்கு லைஃப் வரும், கொடுக்குற கஸ்டமருக்கு கொஞ்சம் ஹைஜீனிக்காக நம்ம கொடுக்க முடியும். வண்டி நம்ம போடுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட்டு விஷயம் நீங்கள் என்ன கடை போட போகிறீங்க, அதுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ்லாம் உள்ளார வேணும், சரி அது கஸ்டமர்ஸ்க்கு வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு லுக் வைஸில் என்ன பண்ணணும், இதெல்லாம் தாண்டி இதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிறது.
ம். ம். ம்.
நீங்கள் பார்க்குற காம்ப்ளிகேஷன் என்னென்னா நீங்கள் எங்கே போட போகிறீங்க, அந்த இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லையா, பப்ளிக்கு தொல்லை கொடுக்காம எந்த ஒரு தொழில் செஞ்சாலும் யாரும் நம்மளை டிஸ்டர்ப் பண்ண போகிறது கிடையாது நம்ம.
ஆ.
ஸோ அதுக்கு தகுந்தாப்புல இடமா போட்டு பார்த்துங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி. எனக்கு கரண்ட் இல்லை, பவர் இல்லை, அங்கே போயிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா பேட்டரி பேக்கப் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மல் வீட்டுக்கு யூஸ் பண்ணுற யூபிஎஸ் பேட்டரி ஒரு 100 AH 60 AHல நீங்கள் லைன் கொண்டு வந்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம்
செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாஷிங் ஏரியாவுக்கு வந்துட்டு எனக்குலாம் பெருசாக இடம் கிடையாது, அத்தனை பொருளும் நான் தூக்கிட்டு தூக்கிட்டு போயிட்டு தூக்கிட்டு அதுக்கு வேண்டி தான் இந்த க்ளோசிங் மாடலுங்கிற ஒரு விஷயமே நம்ம பண்ணிட்டு இருக்கோம் நம்ம.
ஓ, அதனாலே ஓகே.
ஆமாம், என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மழை வர டைமில், வெயில் அடிக்கிற டைமில் நம்ம நின்று காஞ்சிட்டு வேலை செஞ்சுட்டு இருக்க முடியாது இல்லையா?
ம்.
ஸோ இந்த மாதிரி ரூஃபிங் கீழே நம்ம நிற்கும் போது அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு இருக்காது.
ஓ, இதை வந்து நம்ம வந்து ஃப்ளிப் டைப்பில் வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் கூட பண்ணிக்கலாம்.
ஆமாம், இறங்கிக்கலாம். ஆமாம்.
Okay okay.
So அதனால் இந்த க்ளோசிங் டைப்ஸ்லாம் ரெடி பண்ணிட்டுருக்கோம். மேக்ஸிமம் தள்ளு வண்டிங்கிற பிஸ்னஸ் இல்லாமல் கஸ்டமர்ஸ்க்கு எப்படி எப்படிலாம் கஷ்டங்கள் கொடுக்குது, அதை நம்ம எப்படி சால்வ் அவுட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்து தான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்
நாங்கள் பண்ணாலுமே 100% கொண்டு வர முடியாது, ஏதோ சின்னதாக ஒரு பர்சன்டேஜ் இருக்க தான் செய்யும். பட் நாங்கள் காலப்போக்கில் நாங்கள் வந்துட்டு அதையும் வந்துட்டு கம்மி பண்ணிக்கிறது தான் நம்ம பார்ப்போம். நம்ம
சொல்கிற மாதிரி இப்போ எல்லா இடங்களையும் வந்து பைபாஸ் ரோடு அப்படிங்கிறத ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்
ஸோ எங்கே பண்ணாலுமே பைபாஸ் இருக்குது.
ம்
அங்கேயும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தள்ளி வண்டி போடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க.
ம்
அவங்க எல்லாமே உங்களை கான்டாக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா லாஸ்ட் டைமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய காசு வந்தது, செம்மையாக ரீச் ஆகி மக்கள் வந்து எல்லாருமே வந்து உங்களை கால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம் ம்
ஸோ எல்லாருமே வந்து இது என்னென்னா, ஸோ பக்காவாக கொடுக்குறீங்க, நல்ல பட்ஜெட்டில் கொடுக்குறீங்க, பட் ஆனால் ஃபோன் கால் மட்டும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது அப்படின்ட்டு.
ஆ
ஸோ அதுக்கு எதுவும் தீர்வு இதில் இருக்கா?
பிரதர், இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் 50லேருந்து 100 கால்ஸ் வருது.
ஓ,
இங்கே வந்துட்டு பார்த்துட்டு பேசுகிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் பக்கம் வந்துட்டு பார்த்து பேசுகிறாங்க.
நேரில்.
ஒரு கஸ்டமர்கிட்ட ஒரு ஃபுல்லாகவே டீட்டெயிலாக பேசி அவங்க நம்மளோட ஒரு ஃப்ரெண்டாகவும் ஒரு அப்பா அம்மாவாகவும் நம்மகிட்ட ரிலேஷன்ஷிப் எடுத்து ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் பக்கம் பேசுகிறாங்க.
ஆ ஓகே.
அப்படிங்கும்போது அவங்ககிட்ட பேசியிருக்கும்போது இடையில வர கால்ஸ் எடுக்க முடியறது இல்லை என்னால்.
ம்.
சில சமயம் நம்ம இங்கே ஒர்க்கையும் பார்த்தாகணும், டெலிவரி எல்லாமே பார்த்தாகணும், ஃபோன் கால்ஸ் மட்டுமே பார்த்துட்டு இருக்க முடியாது.
ஆமாம் ஆமாம்,
அந்த பர்ஃபெக்ஷன் என்னங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். என்னதான் வேலை செய்கிறவங்க இருந்தாலுமே நான் பார்த்து பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்காது.
கண்டிப்பாக.
இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதுக்கு நீ வேலைக்கு ஆள் போட வேண்டியதானே, அவங்களாம் பேசிக்குவாங்கல்ல அப்படின்னா அவங்க என்ன பேசுவாங்க, ஃபோன் எடுத்து உங்களுக்கு என்ன வேணும், ஏது வேணும், எப்போ வேணும், இது மட்டும் கேட்பாங்க.
சோலா மேனா?
மற்றபடி அவங்களுக்கு எதுவும் டீட்டெயிலாக சொல்ல தெரியாது. நான் பேசும்போது என்னென்னா உங்களுக்கு என்ன வேணும் ஏதுங்கிறத தெளிவாக சொல்ல முடியும். ஸோ வந்துட்டு இதுக்குன்னு கஸ்டமர்ஸ் வச்சு நம்ம வந்துட்டு உங்கள்கிட்ட வந்துட்டு கரெக்டாக கொண்டு போய் சேர்க்க முடியாதுங்கிறது என்னோட ஐடியா. என்ன சரி இப்படியும் சொல்கிறேன் நீ, அப்போ எப்படி தான் உங்கள்கிட்ட பேசுறது அப்படின்னா ஒரே விஷயந்தான்.
ஆ.
ஒரு 2 நம்பர் கொடுத்துருக்கேன், ஒரு டைம் 2 டைம் கால் பண்ணுங்கள், நான் மேக்ஸிமம் பிக்கப் பண்ணிடுவேன். அப்படி எடுக்கலைன்னா ஒரு 24 ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு நான் திரும்ப ரிட்டன் கால் பண்ணிடுவேன்.
ம்
அப்படி எடுக்காத பட்சத்துக்கு இல்லை உங்களுக்கு எமர்ஜென்சி அப்படின்னா எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் ஒன்று பண்ணிடுங்க. உங்கள் ஊர், பேர், ரெக்யர்மெண்ட் டீட்டெயில்ஸ், இந்த 3 விஷயம் கொடுத்துட்டிங்கன்னா நான் வாட்ஸ்அப்பில் செக்அப் பண்ணிட்டு உங்களுக்கு வந்துட்டு மாடல்ஸ் அனுப்பிச்சி விட்டு உங்கள்கிட்ட டேரெக்டாக கால் பண்ணி என்ன ஏதுங்கிறது தெளிவாக நான் பேசிக்குவேன் நான்.
ம். ஸோ என்ன பட்ஜெட்டில் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பேசிக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தெளிவாக நம்ம 4க்கு 2 சைஸு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 8க்கு 4 சைஸில் பிளான் பண்ணிகிட்ருக்கோம்.
ம்.
ஒரு லோகோ போர்டு, ஒரு சைன் போர்டு, தென் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் க்ளோசிங் டைப் ஒரு 8க்கு 4 இதெல்லாம் வேலை நடந்துகிட்ருக்கு.
ஓ. ம். ஓகே. ஸோ வேலை வந்து ஃபினிஷிங் ஆகலை.
ஆமாம், இங்கே இருக்கிற வண்டி எல்லாம் மேக்ஸிமம் எல்லாமே வேலை நடந்துகிட்ருக்கிறது தான் அது பிரதர்.
இப்போ இதெல்லாம் வந்து என்ன ஊர் டெலிவரி ப்ரோ இது?
இப்போ இது பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டெலிவரி.
ஓ, கும்பகோணமா?
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ராம்நாடு.
ஆ, ராம்நாடு பக்கா.
ஆமாம், இது சென்னை, இது ரெகுலர் ஆர்டர். அவங்க ஃப்ரான்ச்சைஸ் அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு சென்ட்ரலைஸ் கிச்சன் வச்சு ஒரு 15 வண்டி சென்னையில் போகிற மாதிரி பிளானிங்கு.
ஓ சூப்பரு.
சென்னை மாதிரி ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக.
ம்.
பின்னாடி இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா வந்துட்டு திருவண்ணாமலைக்கு வேண்டி ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், கிரிவல பாதையில் போடுறதுக்காண்டி.
ஓ, இது வந்து பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை இது ஃபுல்லாக வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆமாம், கிரிவல பாதை. ஏன் அவர் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் யூனிக்காக வேணும், பார்க்குறதுக்கு குட் வைஸில் நல்லா இருக்கணும், எங்கே கேட்டாலும் உங்கள் வண்டியா அப்படிங்கிற மாதிரி இருக்கணும் எனக்கு அப்படின்னாரு.
ம். ஆ.
ஸோ நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அந்த வண்டிக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஸோ இது வரைக்கும் பண்ண முடியாத டிசைன் மாடலில் வந்து அதை கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறீங்க.
இப்போ பண்ணி கொடுத்துட்ருக்கோம் நம்ம.
இப்போ இருக்கிற மாடல் தள்ளுவண்டி டெலிவரி சம்திங் எல்லாத்தையுமே வந்து சொன்னீங்க வேற லெவல். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாப் ஆல்ரெடி வச்சிருக்காங்க. ஏன்னா வெளியில் வந்து கேஷ் டைப்பில் வந்து பண்ணுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கீங்களா?
நான் ஆல்ரெடி சொன்னது தான், நம்ம தள்ளுவண்டி இல்லாமல் கியாஸ்க் டைப்லையும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
ம்.
இந்த கியாஸ்க் பேசிக் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 4க்கு 4 சைஸ்லேருந்தே பண்ண ஆரம்பிக்கலாம் நம்ம.
சூப்பரா. ம்.
இதுலேருந்து மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 10க்கு 10 சைஸ் வரைக்கும் பண்ணலாம்.
ஓ
நம்ம இண்டஸ்ட்ரியோட இதுக்கு கெப்பாசிட்டி பொறுத்தளவு வந்துட்டு ஒரு 8க்கு 8 சைஸ் வரைக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓ
கியாஸ்க் பொறுத்தளவு வேணால் வீல் வச்சும் செட் பண்ணி தரோம், வீல் இல்லாமல் செட் பண்ணி தரோம்.
ஓ.
என்கிட்ட ஒரு இடம் இருக்குது, ஸோ அந்த இடத்துல கடை மாதிரி நான் போடணும், எனக்கு வந்து தள்ளுவண்டி மாதிரிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கடை டைப்பில் போடலாம்.
ம் ம் ம்
இந்த கியாஸ்க் பொறுத்தளவு காஸ்ட் வைஸில் கொஞ்சம் அதிகமாக தான் வரும் நம்மளுக்கு.
ம்
பட் ஆனால் வந்துட்டு ரொம்ப பெருசாக இருக்காது. மேக்ஸிமம் வந்துட்டு ஒரு 80,000 ஸ்டார்டிங் வர ஆரம்பிக்கும் உங்களுக்கு.
ம்
நீங்கள் ஒரு கடையை பில்ட் பண்ணுறதுக்கு கொண்டு போய் நீங்கள் பாக்ஸ் வச்சு நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இல்லை எனக்கு செட் ஆகலைனாலும் தூக்கிட்டுலாம்.
ம்
மேக்ஸிமம் பிஸ்னஸ்ங்கிறது செட் ஆகிற வேண்டியதாக ரன் பண்ணுறோம்.
ம்.
அதே மைண்ட் செட்லேயே வச்சு ரன் பண்ணுங்கள், பிஸ்னஸ் நல்லாயிருக்கும்.
பிரதர், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தள்ளு வண்டி இந்த கேஷ் டைப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு மட்டும்தான் வந்து டெலிவரி பண்ணுறீங்களா இல்லை அவுட் ஆஃப் இடமும் வந்து பண்ணுறீங்களா?
அதர் ஸ்டேட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இப்போ பெங்களூர் பண்ணுவோம், ஹைதராபாத்து, ஆந்திரா லைனில் கேட்டுட்ருக்காங்க, அங்கேயும் கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ம் ம் ம்
இன்னும் டிரான்ஸ்போர்ட் காஸ்ட் பொறுத்தளவு கொஞ்சம் அதிகமாக வரதுனால பாசிபிளாக இல்லாமல் இருக்குது.
ம்.
பட் ஆனால் அப்போவும் நாங்கள் வந்துட்டு மேக்ஸிமம் மந்த்லி ஒரு 2 வண்டியாவதும் வெளியே அதர் ஸ்டேட் கொடுத்துட்டு தான் இருக்கோம் நம்மளுக்கு.
ஓ, ரெண்டு வண்டியாவது கொடுத்துட்டு தான்.
மேக்ஸிமம் என்னென்னா டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் கம்மி பண்ணுறதா பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள்.
ம்
என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இப்போ என்னென்னு முதல்லாம் பார்த்தீங்கன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போல்லாம் தனி வண்டி வச்சு தான் அனுப்பிச்சி விட்ருக்கோம், டேமேஜஸ் எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு வேண்டி.
ம். ஓ, டேமேஜஸ் இல்லாமல் இருக்கிறதுக்காக. ஆ.
தனி வண்டி எப்படிப்பா உனக்கு வந்துட்டு 7,000 5,000 ரூபாய்க்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே ஒரு டீம் லிங்க் பண்ணியிருக்கோம்.
ம்
எங்கேயாவது லோட் போயிட்டு ரிட்டர்ன் வரவங்ககிட்ட நம்ம ஆல்ரெடி இங்கே வந்திருக்கோம், வெளியே எங்கேயாவது போகணுமான்னு கேட்டாங்கன்னா அப்படி அவங்களுக்கு அங்கே லோட் மாற்றி கொடுத்துருக்கோம்.
ம்.
இதுக்குன்னு நம்மளுக்கு ஒரு டீமே செட் ஆயிடுச்சு நம்மளுக்கு.
ஓ, ரெகுலராக வந்து பண்ணுறதால வந்து பட்ஜெட்லேயே வந்து அழகாக வந்து டெலிவரியும் பண்ணிடுறீங்க.
ஆமாம். ஸோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இது சேஃப்டியாகவும் உங்களுக்கு வந்துடும்.
ம்
டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் பொறுத்தளவு முதல்ல சொன்ன மாதிரி தான். நீங்கள் வந்துட்டு ஈரோடு, திருச்சி இந்த லைன்லலாம் இருந்தீங்க, இந்த லைனில் வர மாதிரி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3,000லேருந்து 5,000க்குள்ளார கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
ம்
இந்த சென்னை, பெங்களூர் இந்த மாதிரி ஏரியா லைனில் வர மாதிரி இருந்துச்சுன்னா 5,000 to 7,000க்குள்ளார உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவோம்.
ம்
நம்மளுக்கு வண்டி இறங்குற வரைக்கும் அது என்னோடய பொறுப்பு.
ம்
என்ன சேஃப்டியாக பண்ணி கொண்டு வரணுமோ அதை நான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்துருவோம் நம்மளுக்கு. செகண்ட் பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த என்கிட்ட பெருசாக பட்ஜெட்டில் நான் லோனுக்கெலாம் போகிறேன் அப்படின்னா MSME loan, இந்த முத்ரா லோனு, டெக் லோன் இந்த மாதிரிலாம் போகிறீங்கன்னா நம்ம கம்பெனி GST வச்சு தான் ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம். ஓகே.
உங்களுக்கு கரெக்டான லோனு எந்த பேங்க்கில் பண்ணுறீங்க, என்ன ஸ்கீமில் பண்ணுறீங்கிறத என்கிட்ட தெளிவாக சொன்னீங்கன்னா தான் நான் உங்களுக்கு கொட்டேஷன் பண்ணி தருவேன்.
ம் ம்
கேட்குறவங்க எல்லாத்துக்குமே என்னால் கொட்டேஷன் போட்டு தர முடியாது.
ஸோ தெளிவான டீட்டெயில்ஸ் பக்காவாக நீங்கள் பண்ண போகிறீங்கிற பட்சத்தில் உங்களுக்கு கொட்டேஷன் பண்ணி தரதுக்கும் லோன் வைஸில் உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதுவும் பண்ணி தரதுக்கு நம்ம
1 லட்சம் பட்ஜெட் எனக்கு பக்காவாக வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னாலும் அழகாக வந்து லோன் போட்டுக்கலாம்.
தாராளமாக பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய தன்னார்வ அமைப்புகள் எல்லாமே எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்களாம் ஃபுல் பில்லிங்கில் தான் பண்ணுவாங்க.
ஆமாம். ம்
ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி கன்ஃபார்மாக வேணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி நம்ம பக்காவாக நம்ம இண்டஸ்ட்ரி வந்துட்டு IT file பண்ணி ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணி எல்லாமே கொண்டு வந்துட்ருக்கோம்.
ம்
அதாவது பார்த்தீங்கன்னா வந்துட்டு நிறைய தன்னார்வ அமைப்புகள் அதாவது முடியாதவங்களுக்கு எடுத்து செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க.
ம் கொடுத்துட்ருக்காங்க. ஆமாம்.
ஸோ நம்மளை காண்டாக்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கும் லோன் வைஸில் போகிற மாதிரி இருந்துச்சுன்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். பட் ஆனால் நீங்கள் லோன் எடுக்கிறது தெளிவாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் நான் கொட்டேஷனுங்கிறது தர முடியும்.
ஸோ எந்த பேங்க்கில் என்ன மாதிரி வந்து பட்ஜெட்டில் பண்ண போகிறீங்க அப்படின்னு டைரக்ட் விசிட் வந்து பண்ணலாமா பிரதர்?
ஆமாம் ஆமாம்.
எங்கே இருக்குது Location அப்படின்னு சொல்லி?
ஓகே பிரதர், கண்டிப்பாக வரணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் என் கஸ்டமர்கிட்ட சொல்கிறது என்ன தான் நான் பேசினாலும் பிடிச்சாலும் நீங்கள் நேரில் வந்து பார்த்து ஓகே அப்படிங்கிற அளவுக்கு திருப்தி ஆகிறது நேரில் பார்த்தா தான் முடியும். ஸோ நம்ம கம்பெனி பார்த்தீங்கன்னா வந்துட்டு கரெக்டாக கோயம்புத்தூர் சங்கனூர் ஏரியாவில் இருக்குது.
ஆமாம்.
இது கோயம்புத்தூர் ஆளுங்கன்னா மேக்ஸிமம் தெரிஞ்சிடும், வெளியூர் ஆளுங்களுக்கு தெரியாது.
ஆமாம்.
நீங்கள் காந்திபுரம் ஸ்டாப்புங்கிறது மேக்ஸிமம் எல்லாத்துக்கும் தெரியாது, மெயினான ஸ்டாப்பு.
மெயின்.
அங்கே இறங்குனீங்கன்னா அங்கேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் நம்ம கம்பெனி மேக்ஸிமம் அதுக்குள்ளார தான் வருது. 6 கிலோமீட்டர்ஸ் சங்கனூர்னு கேட்டிங்கனாலே சொல்லுவாங்க.
ம்
ஒரு சின்ன ஒரு ஆட்டோ பார்த்தீங்கன்னா ஒரு 150ல் கொண்டு வந்து கம்பெனியில் இறக்கிடுவாங்க. நம்ம Location எல்லாத்துலேயுமே தெளிவாக தான் இருக்குது நம்மளுக்கு.
சூப்பருங்க. ம்
அதாவது நீங்கள் வெளியூர்லேருந்து வரீங்க, நான் பார்க்க வரீங்க அப்படின்னா எனக்கு ஒரு நாள் முன்னாடி கால் பண்ணிடுங்க. நான் ஏதாவது கால் அட்டன் பண்ண முடியலன்னா ஏதோ ஒரு வெளி வேலையாக இருப்பேன், இல்லை வெளியூரில் இருப்பேன். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் தயவு செஞ்சு வந்து நிற்காதீங்க.
ம்
இல்லை கம்பெனி ஓகே நீங்கள் பார்த்துக்கிறேன், நீங்கள் இல்லைன்னா பரவாயில்ல நான் கம்பெனி பார்த்து போகணுன்னா கம்பெனி Location கரெக்டாக வந்து கம்பெனி பார்த்துட்டு தாராளமாக நீங்கள் போய்க்கலாம். எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இல்லை என்னை பார்த்து பேசணும் அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிடுங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த டைமில் வந்துட்டு உங்களை பிக்கப் பண்ணி நான் உங்களுக்கு வந்துட்டு பார்த்துக்கிறேன். நான்
ஃபோன் கால் உங்களுக்கு பண்ணோம் அப்படின்னா எந்த டைமிங் வந்து அவைலபிளாக இருப்பீங்க?
பிரதர் இந்த டைமிங்கை நம்ம செட் பண்ண முடியாது. Maximum 9 o'clock company opening, night 9 o'clock வரைக்கும் நம்ம வந்துட்டு ரன் பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம் ம்
இதுக்குள்ளே நீங்கள் எப்போ கால் பண்ணாலும் நாங்கள் இருக்கிறதுக்கு தயாராக தான் இருக்கோம்.
ம்
முடியாத சுச்சுவேஷனுக்கு கால் பண்ணுங்கள், நான் ரிட்டன் கால் பண்ணிடுறேன். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸோ கண்டிப்பாக ப்ரோ, லாஸ்ட் டைம் பண்ண மாதிரி வந்து பெஸ்ட்டாக வந்து பக்காவாக வந்து பண்ணி கொடுங்க. மக்களுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் அப்டேட் கேட்டுகிட்டே இருக்காங்க.
ம் ம்
ஸோ கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டேரெக்டாக வர அட்ரஸ் அப்படியே கான்டாக்ட் நம்பர் சொல்லிடுங்க ப்ரோ.
ஓகே, நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா Sri MF food cart engineering Coimbatore.
ம்
MF engineering ஷார்ட்டாக தேடினீங்கனாலே நம்ம கம்பெனியோட லொக்கேஷன்ஸ் எல்லாமே வந்துடும்.
ம்
இதோட ஃபுல் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம 7 Thandal Raman Street, Sanganur, Ratnapuri post, Coimbatore 641027. கரெக்டாக காந்திபுரம், காந்திபுரத்துலேருந்து சங்கனூர், அப்படி இல்லைன்னா காந்திபுரம் கணபதி சங்கனூர், இதுதான் நம்ம company location.
ம் ம் Mobile number
8610250200, 8608223364.
Okay நண்பா, வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ சம்மர்லேருந்து வரப்போகிற அடுத்தடுத்த சீசனுக்கு எல்லாத்துக்குமே அழகாக நீங்கள் சின்ன முதலீடுலேருந்து அழகாக ஹை ப்ராஃபிட் வந்து பண்ண முடியும். லாஸ்ட் டைம் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு வந்து ஃபோன் கால் எடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணியிருப்பீங்க. எனக்கு கூட மெசேஜ் பண்ணியிருப்பீங்க.
பிரதருக்கும் வந்து மெசேஜ் பண்ணியிருப்பீங்க. இப்போ அதுக்கான சொல்யூஷனும் வந்து பார்த்தீங்கன்னா பிரதர் வந்து ஒரு 2 நம்பர் கொடுத்துருக்காப்ல, அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் ரீச் பண்ண முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. உடனே வாட்ஸ்அப்பில் உங்க மாதிரி கேட்டகரியில் வேணும், ஸோ உங்களுக்கு மாடல் ஏதாவது கஸ்டமைஸ் இருந்துச்சுன்னா அதை அனுப்பிச்சி விட்டு கேட்டிங்கனாலே 24 ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். ஸோ ஃபோன் அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா சிங்கிள் மேன் ஆர்மி மாதிரி பிரதர் வந்து பண்ணிட்டு இருக்காப்ல. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கால் அட்டன் பண்ணல அப்படிங்கிற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக 24 ஹவர்ஸில் வந்து கொரி ரிசால்வ் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து thallu vandi டைப் வந்து பண்ணிட்டு இருக்காப்ல. உங்களுக்கு மிஸ்ல கூட பண்ணி கொடுக்குறாப்ல. ஸோ ஒரு இடத்துல வந்தோம் அப்படின்னா thallu vandi மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து உங்களுக்கு டிசைன் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்றாங்க. லைட்டிங் ஒர்க் எல்லாமே ஒரே இடத்துல அழகாக நீங்கள் ரெடி பண்ணி வச்சு சேல் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்னுடைய கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ், Location எல்லாமே வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கிங்க. இப்போ வந்திருக்க சம்மர் சீசன்லேருந்து வரப்போகிற எல்லா சீசனுக்குமே இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம் நண்பா. நன்றி, வணக்கம்.